என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரி சீமந்தம் அன்னைக்கு நான் வந்து எனக்கு இந்த ஃப்ளூயிட் லீக்கேஜ் ஆகிடுச்சு செவன்த் மந்தில். ஸோ வந்து ஏழாவது மாதம் அட்மிட் ஆகிடுச்சு. அது ஒரு ஒன் வீக் அப்படியே ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அந்த ஃப்ளூயிடெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போ டெலிவரி ஆகுதோ பார்க்கலான்னு சொன்னார். ஸோ அங்கே வந்து ஒரு ரூம் கொடுப்பாங்க மேம், அங்கே ஒரு அட்டெண்டர் தான் முடியும். ஸோ ஒன் வீக் கழித்து எனக்கு டெலிவரி ஆகிடுச்சு. என் பேபியோட வெயிட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர். ஸோ என்ஐசியூக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன் நான். ஏன்னா பேபி வந்து கங்காரு பாத் கொடுக்கணும், ஃபீட் பண்ணணும், டைரெக்டாக ஃபீடு எடுக்க மாட்டேன், எனக்கு ஃபுட்டு வேணும். ஸோ இவர் வந்து அந்த ஒரு ஒன் மந்த்து ஒன்றரை மாதம் ஃபுல்லாகவே பார்க்கிங்கில் தான் சார் படுத்து தூங்கினார். டூ டேஸ் அவங்களுக்கு சொல்லவே தெரியல என் பேபி பொழைக்குமான்னு. நேச்சுரலாக ப்ரீத் எடுக்க மாட்டேன் அவன். எனக்கு என்ன பண்ண தெரியல. இப்போ தான் டெலிவரி ஆயிடுச்சு. ஒன் மந்த் பார்க்கிங்கில் போவார், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவார், ஃபுட் எடுத்துகிட்டு வருவார்.
டே டைம் போனீங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். நைட் டைமில் போனால் ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு கார் மட்டும் தான் ஏசி போட்டுட்டு அங்கே ஃபுல் நைட் விடிய விடிய. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாருன்னா அங்கே டோக்கன் போடுற அவரும் நானும் தான் போய் ரோட் கிராஸ் பண்ணி ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் போய் அவர் தம் அடிப்பார். நான் டீ சாப்பிட்டு அவர்கிட்ட பேசிட்டு கதையெல்லாம் சொல்லிட்டு இவ யாரெல்லாம் பேசிட்டு.
தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஹாஸ்பிட்டல் அந்த எல்லா பார்க்கிங்லேயும் மெயின் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இருந்திருக்கோம் மேம் என் பையனோட.
ஒரே ஒரு இடம் தான், ஆனால் எவ்வளோ ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு வித்தியாச வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
எவ்வளோ விஷயம் பாரேன். கண்டிப்பா.
பார்க்கிங்னு ஒரு படமே கூட வந்துச்சு இல்லையா கொஞ்ச நாள் முன்னாடி.
ஆமா.